நேற்று திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் தினம் இது என்னங்க சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. சிறப்புலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இருபது குடும்பங்கள் இந்த திருவள் திருக்குறளால் நாசம் அடைஞ்சி கழுத்தில் இருக்கிற தாலியை விற்று அவங்க வந்து வயிற்றுக்கு ஜீவனம் பண்ணின ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்னங்க இப்படி ஒரு கதை புதுசாக சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, கேளுங்க. இதை பிடிச்சவங்க மட்டும் கேளுங்க, பிடிக்கலனா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. sri vaariயில் வர அத்தனை பதிவும் நான் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். எங்கள் ஊரில் நெசவு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்குதுன்னு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆரம்பத்தில் இருந்தே அது வந்து ப ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நெசவு தொழில் வந்து நல்லாவே போயிட்டுருக்குது. இந்த நெசவு தொழிலில் வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது, இது வந்து பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கலாம். கலைஞர் ஆட்சியில் இல்லை கம்மி தான், அவ்வளோலாம் இருக்காது, ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த அளவுக்கு இருக்கலாம். கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது திருக்கு திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு கன்னியாகுமரியில் ஒரு விழா நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி தான் நினைக்கிறேன். திருவள்ளுவர் தினம் அங்கே தானே திருவள்ளுவர் சிலை இருக்குது, அங்கே தான் நடத்துனாங்க. அங்கே வந்து ஒரே ஒரு பட்டு புடவையில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், திருக்குறள், வள்ளுவர் எழுதின அத்தனை குறளையும் ஒரே ஒரு பட்டு புடவையில் நெஞ்சு கொடுக்க சொல்லி ஒரு பட்டு புடவையில் மிகப்பெரிய கடைக்காரராக இருக்கிற ஒருத்தர்கிட்ட அந்த பொறுப்பு கலைஞரால் கொடுக்கப்பட்டது. அவரை நெய்வார், அவர் எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனர், அவர்லாம் நெய்ய மாட்டார். அவர் வந்து எங்கள் ஊரில் எங்கள் ஊர்லேயும் வந்து நாலு பேர் போனாங்க, மொத்தம் இருபது. எல்லாமே கொஞ்சம் இளைஞர்கள் தான், சின்ன சின்ன பிள்ளைங்கள பிள்ளைங்களுக்கு அப்பாவாக இருக்கிறவங்க தான். அத்தனை பேர் வந்து போனாங்க. எல்லாம் ஒரு ஒரு இளைஞர் வட்டாளம், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிற இவங்கெல்லாம் இளைஞர்களான்னு கேட்காதீங்க. நெசவு தொழிலில் ரொம்ப கடை கடந்த எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்சவங்க. ஏன்னா இந்த திருக்குறள் வந்து ஒரு புடவையில் நெய்யணுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் அது ஒரே ஒரு பட்டு புடவையில் வரணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தறியவே மொத்தமாக மாற்றி அமைக்கணும். இது ரொம்ப அந்த தறி பற்றிய எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். வார்ப்பு போடணும், ஜாக்காடு அமைக்கணும், அந்த அட்டைங்கெல்லாம் மேலே வந்து மாற்றி அமைக்கணும். அந்த திருக்குறள் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, திருக்குறள் வந்து எங்களுக்கு எழுத படிக்கிறதுக்கு தெரியும், ஆனால் திருக்குறள் மொத்தமாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய தமிழ் அறிஞர் ஒருவரால் அந்த குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் எழுதப்பட்டது. அந்த புடவை நெய்யப்பட்டது, அது கொடுக்கப்பட்டது. அதை கொடுத்துட்டு அந்த அந்த பெரிய பட்டுப்புடவைக்காரரும் அதை வாங்கிட்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்துட்டாரு. கலைஞர் அதை பார்த்துட்டு, அவர் தமிழ் அறிஞர், அருள் அப்படின்னு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போடுற இல் தான் வரணும். ஆனால் வந்து பள்ளி செவுத்துல ஓட்டுற பள்ளிக்கு போடுற இல் கல்வி, அந்த அதுக்கு போடுற இல் வந்து போட்டிருந்தது.
கலைஞர் வந்து அதை ஒத்துக்கலை. இல்லை, இது எப்படி இந்த ஒரு இல் மாற்றி வந்துருச்சு, அந்த இல்லில் போடணும், இந்த இல் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. உடனே அவரை மோ அவர் மனசு நோக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்து தறி நெஞ்சவங்க இருபது பேர் சேர்ந்து குறைஞ்சபட்சம் மூணு மாதம் கஷ்டப்பட்டு அதை செஞ்சுருக்கிறாங்க. இவங்களுடைய உழைப்பு எல்லாம் போய் ஒரே இடத்துல தங்கியிருந்து ஒரே ஒரு தறியில் இருந்து அவ்வளோ உழைப்பையும் கொட்டி பெருசாக நம்ம இவங்கக்கிட்ட சொல்லப்பட்டது என்னன்னா, உங்களை மேடையில் நிறுத்தி அவார்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அவங்கள போய் கண்டபடி பிடிச்சி திட்டி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் எப்படி எழுதி கொடுத்தீங்களோ அதைத்தான் எல்லா எல்லாம் அமைச்சு தறியை வந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சு நாங்கள் நெஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அந்த அதிகாரி திட்டினாராம், ஏன் எழுதி கொடுத்த மாதிரியே தான் நெய்வீங்க, உனக்கா தெரியாதா, அருளுங்கிறதுக்கு இந்த இல் தான் வரணும்னு உனக்கா தெரியாதா அப்படின்னு. ஏங்க எழுதுறவங்களுக்கே தெரியல, நெய்யறவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? அப்புறம் அந்த புடவை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. திருப்பி நீங்கள் புது புடவை நெஞ்சு கொடுக்குறீங்களா இல்லை வேறு யாரையாவது வச்சு நெஞ்சுக்கிட்டுமான்னு கேட்டப்ப வேறு வழியே இல்லாமல் மூணு மாதத்தை கடும் உழைப்பு போய் திருப்பி மூணு மாதம் உட்காந்து அந்த ஒரு இல்லுக்காக மொத்த தறியும் மாற்றி அமைச்சு திருப்பி மூணு மாதம் செலவு பண்ணி ஒரு புடவையை நெஞ்சு கொடுத்துட்டாங்க. விழா எப்படி நடத்தப்பட்டதுன்னா அருமையாக நடத்தப்பட்டது. கலைஞர் தலை கலைஞருக்கு கடைசியாக சொல்கிறேங்க, கலைஞர் தலைவராக வந்தார். அந்த பத் எழுதி கொடுத்தாரு இல்லையா, திருக்குறள் எழுதி கொடுத்தாரு, அவர் பாராட்டப்பட்டார். இந்த பட்டுப்புடவைக்காரர், பட்டுப்புடவை வச்சிருக்கிற பட்டுப்புடவை கடைக்காரர், அந்த மல்டி மில்லியனர், அவர் பாராட்டப்பட்டார். ம மூதறிஞர்கள்லாம் பாராட்டப்பட்டாங்க. ஆனால் நெசவாளர்களை கூப்பிட்டு கூட நிறுத்தலை. அவங்க வந்து தூரமாக நின்றுக்கிட்டு ஆஹா நம்ம நெஞ்ச பட்டு புடவை சூப்பராக இருக்குதுன்னு பார்த்ததோட சரி. இதுக்கு மேலே இன்னொன்று என்னன்னா, அந்த புடவை வேண்டான்னு சொல்லி ஒரு புடவை சொன்னாங்க இல்லையா, அது இவங்கக்கிட்டேயே கொடுத்துருந்தா கூட எங்கள் ஊர்லெல்லாம் கல்யாண கோஷ்டிங்கிட்ட இதுதான் திருக்குறள் புடவை, இதுதான் புதுசாக வரப்போகுது அப்படின்னு காட்டி கூட ஏதோ கொஞ்சம் பணத்துக்கு விற்றுருந்தா அவங்க வந்து இருபது பேரும் பிரித்து எடுத்து கூட பொழைச்சிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல பணத்துக்கு விற்றுருந்தா ஓரளவுக்கு அவங்க வந்து அவங்க கூலியாவது கிடச்சிருக்கும், ஜீவனம் வயிற்று ஜீவனமாவது கிடச்சிருக்கும். அந்த புடவையை கொடுக்கல. இந்த நெஞ்ச புடவைக்கு சம்பளமும் கொடுக்கல, கூலி கூலியும் கொடுக்கல. எது எதையோ சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டாங்க. எங்கள் ஊர்லேருந்து போனவங்க மொத்தம் நாலு பேர். அந்த நாலு பேருங்க ஆறு மாதம் கடுமையான ஒரு உழைப்பு உழைச்சி மேடையில் பாராட்டப்படவும் இல்லை, பத்து பைசா சம்பளம் கொடுக்கப்படவும் இல்லை. இது கலைஞருக்கு தெரியப்படுத்தாமல் கூட இருந்திருக்கலாம், இது அவருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். தெரிஞ்சிருந்தால் ஒருவேளை அந்த அளவுக்கு வந்து விடுற அளவுக்கு அவர் மனசாட்சி இல்லாதவர் இல்லை. கலைஞர் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இது அவர் காதுக்கே போகாமல் பார்த்துக்கிட்டாங்களான்னு என்னான்னு தெரில. எல்லாம் பாராட்டப்பட்டது, விழா முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது, இவங்களை அமுச்சு விட்டாங்க. இவங்களை யாருமே கண்டுக்கல. ஏதோ போய் கேட்டிருக்கிறாங்க போலீஸுங்கிட்ட, அவங்க வந்து துரத்தி அடிச்சிட்டாங்களாம். வந்துட்டாங்க. வந்து அவங்கவுங்க பொண்டாட்டி கழுத்தில் இருக்கிற தாலி அடமானம் வச்சு பிள்ளைங்களுக்கு சோத்துக்கு சோத்துக்கு வயிற்றுல அடிக்கலைங்க, வயிற்றையே அடிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு. ஆனால் விழா நடத்த அந்த புட வேண்டான்னு சொல்லப்பட்ட புடவையாவது கொடுத்துருக்கலாம்.
அப்புறமே இவங்கெல்லாம் ஜீவனம் பார்த்துட்டு அப்புறம் அவங்க எங்கள் சொந்த ஊர்லேயே இருக்கிற தறியை நெஞ்சிட்டு நாங்கள்லாம் இந்த மாதிரி போய் நாசமாக போனோம், குட்டிச்சவராக போனோம்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அதுங்க பாட்டுக்கு புலம்பிவிட்டு அப்புறம் தாலி விற்று சோறு தின்னுட்டு ஆறு மாதம் உழைப்பு போச்சுன்னு சொல்லி பொண்டாட்டிங்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு அப்படியே பொழப்ப ஓட்டிட்டாங்க. அப்படியே க கண்ணில் கண்ணீர் வரல, ரத்தம் தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நெஞ்ச ஒரு புடவை. ஒரு பேரும் இல்லை, ஒரு புகழும் இல்லை, ஒரு பைசா பணமும் இல்லை. ஆனால் அத்தனை பேரும் கூலிக்கு வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு கூலிக்கு தறி நெய்கிறவங்க தாங்க, கூலிக்கு தறி நெய்கிறவங்க தான். இதை ஒரு ஆஃபீஸர் கூட புரிஞ்சிக்கல, ஒரு அரசியல்வாதி கூட புரிஞ்சிக்கல. இது வந்து கலைஞருக்கு தெரியாமையே கூட போயிருக்கலாம். பாதிக்கப்ப இருபது குடும்பம் ஒட்டா பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு அவருக்கு தெரியாமையே கூட போயிருக்கலாம். இப்பயும் அந்த செல்லில் போட்டு தெரியப்படுத்தியிருப்பாங்க. அப்போல்லாம் செல்லு இல்லை இல்லையா, அதனால் தெரியப்படுத்தாமையே கூட போயிருக்கலாம். இப்போ இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, நடிகர் விஜய் விஜய் அண்ணா, இந்த பதிவே உங்களுக்கு தான். நீங்கள் வந்து ஒரு ஒரு மேடையில் ஒரு விழா நடத்துனீங்க. அதுக்கப்புறம் அந்த விழாவு விழாவுக்கு வந்திருந்த இந்த பலூன் விற்கிறவங்க, தண்ணி பாட்டில் விற்கிறவங்க, இந்த சின்ன சின்ன ஐஸ்கிரீம் விற்கிறவங்க, இந்த மாதிரி சின்ன பொருள் எல்லாம் விற்கிறவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட பேட்டி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு வந்து இது வந்து மூணு மாதத்த வரும் வருமானம் வந்து ஒரே நாளையில் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இலை இல்லை, இப்போ எலும்பு கறி இல்லை, பிரியாணி கொட்டி கிடக்கல, எதுவுமே பண்ணலை. அந்த மேடை மேடையில் இருக்கிறவங்க தலை தலைவரால் சாப்பாடோ தண்ணியோ பிராந்தியோ விஸ்கியோ ஏற்பாடு பண்ணலை. அதனால் அவங்க எல்லாமே நேர்மையாக வந்து அருமையாக ஒரு விழா, கோயில் விழா மாதிரி நீங்கள் நடத்தி முடிச்சிட்டிங்க. வருங்காலத்தில் நீங்கள் சிஎம் ஆகும்போது நான் சொன்ன இந்த பதிவை தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சுண்ணா, நீங்கள் தமிழ்நாட்டில் என் என் மக்கள் என் மக்கள்னு எத்தனை படத்தில் சொல்கிறீங்க. உங்கள் மக்கள் வந்து இந்த இருபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது ஒரு முதலமைச்சருக்கு தெரியாமையே போயிடுச்சு ஒரு கட்டத்தில். இந்த மாதிரி விழாவில் பொ புடவை வேணும், அது வேணும், இது வேணும் நீங்கள் எதை அறிமுகப்படுத்தினாலும் எதை பேசினாலும் அதனுடைய அடித்தட்டு மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு தயவு செஞ்சு பாருங்கள். எல்லா அதிகாரிகளும் எல்லா அரசியல்வாதிகளும் பேர் எடுத்துக்கிறாங்க, புகழ் எடுத்துக்கிறாங்க, பணமும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அடித்தட்டு மக்கள் ஜீவனத்துக்காகவே, அந்த இருபது குடும்பங்களும் ஜீவனத்துக்காகவே வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு தறி நெஞ்சாதான் சாப்பாடுங்கிறவங்களை கொண்டுட்டு போய் அதில் போட்டு ஒரு ஆறு மாதம் போட்டு அவங்கள சித்திரவதை பண்ணி அமுச்சு விட்டாங்க. அவ்வளோதான், சோத்துக்கே வழி இல்லை, அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. விஜய் அண்ணா, இந்த பதிவே உங்களுக்கு தான். அல்லது நீங்கள் பார்க்க முடியலனா யாராவது விஜய்க்கு தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா இந்த பதிவை அவருக்கு அனுப்புங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு முதலமைச்சராக வரும்பொழுது இந்த பதிவு மாதிரி அடித்தட்டு மக்கள்கிட்ட இருந்து எந்த பொருள் வந்தாலும் அது நெசவாளர்கள் நெசவாளர்களும் ஏழைங்களாக தான் இருக்கிறாங்க, விவசாயிகளும் ஏழைங்களாக தான் இருக்கிறாங்க, மீனவர்களும் ஏழைங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இதை இது இவங்களால் இவங்களால் பொழைக்கிற அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய வியாபாரிங்க, அந்த பட்டுப்புடவை கடைக்காரருக்கு ரொம்ப மரியாதை மதிப்பு. அவரே திருப்பி இவங்களையே கூப்பிட்டு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை வந்து நெசவால நெஞ்சு கொடுக்க முடியுமா, அந்த பட்டுப்புடவையில் வந்து அந்த கோயில் வந்து நெஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாராம்.
நெஞ்சு கொடுக்க இவங்களால முடியும். ஐயா சாமி, எங்களுக்கு வயிறும் வாயும் கடவுள் படைச்சிட்டாரு, அதனால் எங்களால் நெஞ்சு கொடுக்க முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது வச்சு நெஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு திறமை படைச்சவங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், தமிழ்நாட்டோடைய படம், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாமே வந்து தறியில் கொண்டுட்டு வர அளவுக்கு தறி நுணுக்கம் படைச்சவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கண்ணா. அண்ணா விஜய் அண்ணா, நீங்கள் முதலமைச்சராக வரும்பொழுது இந்த மாதிரி அடித்தட்டு மக்களால் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் அவங்கள கூப்பிட்டு ஒரு மாலை போட்டு பாராட்டுங்க. இது ஒரு தங்கச்சியோடைய ஒரு ரிக்வெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.